முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி பதினைந்து. தலைப்பு: மாதவியை மகளாக ஏற்ற காலவர். Galava accepted Madhavi as daughter. Udyoga Parva section one hundred fifteen, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் நாற்பத்தி நான்கு. இந்த பதிவின் சுருக்கம்: காலவர் கேட்ட குதிரைகளை கொடுக்க இயலாத யயாதி தனது மகளை காலவரிடம் கொடுப்பது. யயாதி தனது மகள் மாதவியை திருமணம் செய்து கொடுப்பதால் கிடைக்கும் வரதட்சணையை கொண்டு காலவர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று சொன்னது. காலவர் மாதவியை ஏற்றுக்கொள்வது. கருடன் தனது நண்பன் காலவன் தன் நோக்கத்தை அடைய ஒரு வழி கிடைத்த மனநிறைவுடன் தனது வசிப்பிடத்திற்கு திரும்பியது. மாதவியை மணமுடித்துக் கொடுத்து வரதட்சணையை பெற்றுக்கொள்ள அயோத்தியா மன்னன் ஹரியஸ்வனிடம் காலவர் சென்றது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி பதினைந்து, மாதவியை மகளாக ஏற்ற காலவர். இப்பதிவிற்குள் நுழைவோம். நாரதர் துரியோதனிடம் சொன்னார், உண்மை நிறைந்த அற்புத வார்த்தைகளை கொண்டு சுபர்ணனால், அதாவது கருடனால் இப்படி சொல்லப்பட்டதும், ஆயிரம் வேள்விகளை செய்தவனும் தானமளிப்பவர்களில் முதன்மையானவனும் காசி நாட்டவர் அனைவரிலும் தயாளனுமான ஆட்சியாளனுமான தலைவன் யயாதி தன் மனதில் அவ்வார்த்தைகளை சுழற்றி தன்னிடம் கேட்கப்பட்ட யாசகத்தால் கிடைக்கும் பெருமையையும் காலவரின் தவ தகுதியையும் கருதி பார்த்து சூரியகுல மன்னர்கள் அனைவரையும் கடந்து குறிப்பாக தன்னிடம் இந்த இருவரும், அதாவது கருடனும் காலவரும் வந்ததை நோக்கில் கொண்டு, இன்றைய எனது வாழ்வு அருளப்பட்டதே, உண்மையில் நான் பிறந்த குலமும் இன்று அருளப்பட்டதாகியது. ஓ பாவமற்ற தாக்ஷியா கருடா, எனக்கு நிகராக இந்த மாநிலமும் அருளப்பட்டிருக்கிறது. எனினும் ஓ நண்பா, நான் உன்னிடம் சொல்ல ஒன்றிருக்கிறது. நீ நினைப்பது போல நான் இப்போது அவ்வளவு பெரிய செல்வந்தன் இல்லை. எனது செல்வம் குறைந்து விட்டது. எனினும் ஓ விண்ணதிகாரியே கருடா, நீ இங்கே வந்த நோக்கம் கனியற்றதாக, அதாவது பலனற்று போகச் செய்ய என்னால் இயலாது. மேலும் இந்த மறுபிறப்பாள முனிவரின், அதாவது பிராமண முனிவர் காலவரின் நம்பிக்கைகளையும் நான் வீணாக்க விரும்பவில்லை. எனவே அவரது நோக்கம் எதனால் நிறைவேறுமோ அதை, அந்த குதிரையை நான் கொடுப்பேன். இறந்து கேட்டு வரும் ஒருவர் ஏமாற்றத்துடன் திரும்பினால் அவர் தானமளிக்க வேண்டியவரின் குலத்தையே எரித்துவிடக்கூடும். ஓ வினதையின் மகனே கருடா, கொடு என்று கேட்டு வருபவரின் நம்பிக்கைகளையெல்லாம் அழித்துவிட்டு என்னிடம் ஏதும் இல்லை என்று சொல்வதை விட வேறு பெரிய பாவச் செயல் ஏதும் இல்லை என்று சொல்லப்படுகிறது.
உலகில் ஆசையை நாசம் செய்வதான கொடு மற்றும் இல்லை என்ற வார்த்தைகளை காட்டிலும் மிக பாவமானது வேறு எதுவும் இல்லை. தனது நம்பிக்கைகள் அனைத்தும் அழிந்து தன் நோக்கமும் நிறைவேறாமல் ஏமாற்றமடைந்த ஒரு மனிதர் தனக்கு நன்மை செய்ய தவறிய ஒருவனுடைய மகன்களையும் பேரப்பிள்ளைகளையும் அழித்துவிடக்கூடும். எனவே ஓ காலவரே, நான்கு குடும்பங்களை தழைக்க வைக்க வல்ல இந்த எனது மகளை, இந்த மாதவியை பெற்றுக்கொள்ளும். அழகில் இவள், இந்த மாதவி, தேவர்களுக்கு நிகரானவள் ஆவாள். இவளிடம் நற்குணங்களாலான திறன்கள் அனைத்தும் உள்ளன. உண்மையில் இவளது அழகுக்காகவே தேவர்கள், மனிதர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகியோர் தாங்கள் மணமுடித்துக் கொள்ள என்னிடம் இவளை கேட்கின்றனர். ஒரு காது கருப்பாக உள்ள எண்ணூறு குதிரைகளை கூட விடும். பூமியில் உள்ள மன்னர்கள் தங்கள் முழு நாடுகளையும் இவளுக்கு வரதட்சணையாக கொடுப்பார்கள். எனவே மாதவி என்ற பெயர் கொண்ட எனது இந்த மகளை நீர் பெற்றுக்கொள்வீராக. நான் எனது மகள் மூலமாக பெறப்படும் மகனை, அதாவது தௌஹித்ரர், அதாவது மகளின் மகன், அவனை கொண்டவனாக வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்றான் யயாதி. அந்த மகளை, அதாவது யயாதியின் மகளாகிய மாதவியை தன் மகளாக பெற்றுக்கொண்ட காலவர் சொன்னார், நான் மீண்டும் உம்மை காண்பேன் என்று சொல்லியபடி கருடனுடன் சென்று விட்டார். அவர்கள், அதாவது காலவரும் கருடனும், அந்த மங்கையை, அதாவது மாதவியை தங்களுடன் அழைத்துச் சென்றனர். முட்டையிடும் இனத்தைச் சேர்ந்த, அதாவது பறவை இனத்தைச் சேர்ந்த காலவரின் நண்பன் கருடன் அவரிடம், அந்த காலவரிடம் சொன்னான், இறுதியாக குதிரைகளை அடைவதற்கான வழி கிடைத்தது என்று சொன்னான். இதை சொன்ன கருடன் பிறகு காலவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு தனது இருப்பிடத்திற்கு சென்று விட்டான். அந்த பறவைகளின் இளவரசன், அதாவது கருடன் சென்ற பிறகு தன்னுடன் அந்த மங்கையை, அதாவது மாதவியை அழைத்துச் சென்ற அவர், அதாவது காலவர், அந்த மங்கைக்கான தகுந்த வரதட்சணையை கொடுக்கக்கூடிய ஒரு மன்னனிடம் செல்வது குறித்து சிந்திக்க தொடங்கினார். பெரும் சக்தி கொண்டவனும் நால்வகை அணிகளுடன் கூடிய பெரும் படையை கொண்டவனும் கருவூலம் நிரம்பியவனும் அபரிமிதமான தானியங்களை கொண்டவனும் தனது குடிகளால் அன்புடன் விரும்பப்படுபவனும் அந்தணர்களால் விரும்பப்படுபவனும் அயோத்தியா நகரத்தை ஆள்பவனுமான ஷவாகு குலத்தின் ஹரியஸ்வனிடம் செல்ல அவர் முதலில் நினைத்தார்.
வாரிசை அடையும் விருப்பத்துடன் இருந்த அவன், அந்த ஹரியஸ்வன், அற்புதமான தவங்களில் ஈடுபட்டு சமாதானத்துடனும் அமைதியுடனும் வாழ்ந்து வந்தான். பிறகு அந்த அந்தணரான காலவர் ஹரியஸ்வனிடம் சென்று சொன்னார், ஓ மன்னர்களின் மன்னா ஹரியஸ்வா, இந்த மங்கை மாதவி பிள்ளைகளை பெற்று தனது கணவனின் குடும்பத்தை பெருக வைப்பாள். ஓ ஹரியஸ்வா, எனக்கு வரதட்சணையை கொடுத்துவிட்டு இவளை, இந்த மாதவியை உனது மனைவியாக என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்வாயாக. நீ என்ன வரதட்சணையை கொடுக்க வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். அதை கேட்ட பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பாயாக என்றார் காலவர். இத்துடன் Udyoga Parva பகுதி நூற்றி பதினைந்து, மாதவியை மகளாக ஏற்ற காலவர் இப்பதிவு நிறைவுற்றது.